மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடலில் சில உணர்வுகள் வரும். இந்த உணர்வை குறித்து நம்ம பார்ப்போம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் எரிச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது ஒரு உணர்வு. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை மங்குன மாதிரியே இருக்கும். டாக்டர்கிட்ட போய் கண்ணை செக் பண்ணுவாங்க, ஆனால் கண்ணு நல்லாயிருக்கும். ஆனால் இவங்களுக்கு கண் பார்வை மங்குன மாதிரியே இருக்கும், என்னன்னே தெரியாது. அப்போ பார்வை மங்கல் போல ஒரு காரியங்களை செயல்படுத்தும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் தூசி உழுவுற மாதிரியே இருக்கும். நார்மலாக உக்காந்தே இருப்பாங்க, கண்ணில் தூசி உழுந்துக்கிட்டே இருக்கே, கண் எரிஞ்சிட்டே இருக்கு, ஏன் இது? டாக்டர்கிட்ட போனாலும் கண்டுபிடிக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இதெல்லாம் பில்லி சூனிய ஆவிகள். இப்படிப்பட்ட ஆவிகள்லாம் என்ன அப்படின்னு சொல்கிறத நம்ம வரும் நாட்களில் ஒவ்வொரு ஆவியும் எப்படி எப்படி செயல்படும், என்னென்ன பண்ணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சிலருக்கு என்ன அறிகுறி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உச்சி தலையில் பாம்பு நெளிஞ்சு நெளிஞ்சு போகிற மாதிரி, தலையில் பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். உச்சி தலையில் அப்படியே ஓடிட்டு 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 வர மாதிரி இருக்கும். பாம்பு நெளிகிற மாதிரியே இருக்குது பாஸ்டர்னு சொல்லுவாங்க. இது என்ன அறிகுறி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மாந்திரிகத்தின் அறிகுறியாய் இருக்கிறது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டெலும்புல அப்படியே ஏதோ ஒன்று வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இதுவும் மாந்திரிகத்தின் அறிகுறியாய் இருக்கிறது. சிலருக்கு முதுகு தண்டெலும்பு வலிக்கும், பயங்கரமாக உயிர் போகிற மாதிரி வலிக்கும். இதுவும் மாந்திரிகத்தின் அறிகுறியாய் இருக்கிறது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் கால் எரிச்சல் உண்டாகும், பாதம் எரிச்சல் உண்டாகும். இது மாந்திரிகத்தின் அறிகுறி. உங்களுக்கு சுகரும் இருக்காது, எதுவும் இருக்காது. சுகர் இருந்தால் தான் கால் எரிச்சல் வரும்னு சொல்லுவாங்க. அப்போது சுகரும் இருக்காது, எதுவும் இருக்காது, ஆனால் கால் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது மாந்திரிகத்தின் ஒரு அறிகுறியாக இருக்கிறது தேவ பிள்ளைகளே. அடுத்தது உடல் முழுவதும் அரிப்பு வரும். சிலர் நல்லா இருப்பாங்க, ஏன் அரிப்பு வருதுன்னே தெரியாது, உடலை போட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எவ்வளோ மாத்திரை மருந்து எடுத்தாலும் சொரியும் தன்மை அவங்கள விட்டு நீங்கவே நீங்காது. உடலை சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இது மாந்திரிகத்தின் அறிகுறியாய் இருக்கிறது. சில காரியத்தை வந்து பார்க்கும்பொழுது யாரோ தலையில் ஆணி அடிக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. உட்காந்தே இருப்பாங்க, மண்டையில் ஏதோ டங்கு டங்குன்னு ஆணி அடிக்கிற மாதிரி இந்த இடத்துல வலிக்குது, இல்லை உச்சம் தலையில் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் மாந்திரிகத்தின் அறிகுறியாய் இருக்கிறது தேவ பிள்ளைகளே. கடைசியாக 24 மணி நேரம் விரைப்புத்தன்மை கொண்ட ஆவிகள் அப்படின்னா என்ன பாஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படியாப்பட்ட ஆவிகள் மாந்திரிகத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படியாப்பட்ட ஆவிகளை அனுப்பிட்டாங்க அப்படின்னா இந்த ஆவி என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது ஆண்களை மாத்திரம் தொடும். ஆண்களை தொடும் பொழுது 24 ஹவர்ஸ் அந்த அந்தரங்க உறுப்பில் விரைப்புத்தன்மை இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பெரிய குளம் என்ற ஒரு பகுதியில் ஊழியம் செய்வதற்காக நான் சென்றிருந்தேன். அப்போ அந்த கிராமத்திற்கு நான் செல்லும் பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன் 24 ஹவர்ஸ் அழுதுகிட்டு இருக்கான். அவனை அழைச்சிட்டு வந்து அவங்க அம்மா அப்பா காதில் என்கிட்ட பேசுனாங்க, ஐயா அந்தரங்க உறுப்பில் 24 மணி நேரமும் விரைப்பு இருக்குது, அது வலி தாங்க முடியாமல் இவன் அழுதுகிட்டு இருக்கான். டாக்டர்ஸ்டெல்லாம் கொண்டு போய் பார்த்தோம், டாக்டர்ஸ்க்கு ஒன்றுமே புரியல, எப்படி சரி பண்ணுறது எங்களுக்கு தெரியல, அழைச்சிட்டு வந்தாங்க. இப்போ இப்படியாப்பட்ட ஆவிகள் என்ன ஆவி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வித்தியாச வித்தியாசமான ஆவி, விரைப்பை உண்டாக்குற கிரியைகளாக இருக்கிறது. சில ஆவிகள் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரை பார்த்தாலுமே விபச்சார எண்ணங்களை கண்களிலே கொடுக்கும். இப்படி விபச்சார எண்ணமாக வந்துட்டே இருக்குதுன்னா நீங்கள் பில்லி சூனியத்தினால மந்திரவாதத்தினால பாதிக்கப்பட்டுட்டீங்க, உங்களுக்கு விரோதமாக செயல்படுற ஆவி உங்களை விழத்தள்ள போகுதுன்னு சொல்லி அர்த்தமாய் இருக்கிறது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலெல்லாம் எரியும் தன்மை இருக்கும். ஐயோ எரியுது எரியுது எரியுது, வெறும் உடம்போட உட்காந்துருப்பாங்க, ஒன்றுமே இருக்காது, ஏன் நடக்குதுன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. இது ஒரு பொல்லாத ஸ்பிரிட். இது வந்து ஏவல் வழியாய் மந்திரிகத்தின் வழியாய் இது செயல்படும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில மாந்திரிகம் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு அவங்களுடைய இடம் அது விற்க முடியாமல் இருக்கும், இல்லை அதில் பிரச்சனை இருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே கால்லாம் பொத்து போய் காலில் புண்ணு வந்துடும். எங்கே போனாலும் எத்தனை மருந்து போட்டாலும் அந்த கால் புண்ணுகள் ஆறவே ஆறாது. இதுவும் ஒரு மாந்திரிகத்தின் அறிகுறியாய் இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் பார்த்த தலைப்பு 13 விதமாய் மந்திரவாதத்தினால் செயல்படும் ஆவிகள். ஒரு மனிதனுக்கு மந்திரவாத பாதிப்பு இருக்குமானால் 13 அறிகுறிகள் இருக்கும். இந்த 13 அறிகுறிகளை தான் நாம இன்னைக்கு இந்த செய்தியில நம்ம பார்க்க போகிறோம். இன்று மந்திரவாதம் எப்படி செய்கிறார்கள்? இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இது தெரியாததுனால ஒரு ஹிண்டா நான் இன்னைக்கு இந்த பிரசங்கத்தை கொடுக்க ஆயத்தமா வந்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, பிசாசுகள் வியாதியை கொடுக்குமா?
மாந்திரிகத்தில் செவிடும் ஊமையுமான ஆவிகளை ஏவ முடியுமா? இந்த பாஸ்டருடைய கை கால்கள் விழ வேண்டும் என்று சொல்லி மாந்திரிகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்தது? இரத்த ரத்தமாய் அவர் வாந்தி எடுக்க ஆரம்பித்தாராம். அந்த பேய் சொன்னது, எப்படி இவளுக்கு எய்ட்ஸை கொண்டு வந்தேன் தெரியுமா? நான் தான் கொண்டு வந்தேன். இந்த நாள் செய்தியிலே வியாதியை கொடுக்கும் மாந்திரிக ஆவிகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.